இந்த கண்டுல பாருங்கோ, ஒரு கத்தரிக்காய் இருக்குது, வெள்ளை கத்தரிக்காய். ஐயா சொன்ன மாதிரி இது வந்து வெள்ளை கத்தரி தான் பாருங்கோ. இப்போ இங்கே அதிகமாக வந்து பூக்கெல்லாம் பூத்திருக்குது. இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்லாம் காய்க்குமா. ஆனாலும் சில சில காயல் வந்திருக்குது பாருங்கோ.
அது வந்து வண்டி வந்து எங்களுக்கு இந்த ஒன்றை ஒரு நாளே வருமானம் வரும்.
ஓ
மற்ற நம்பிக்கையாக அது காய்க்கும் தொடர்ச்சியாக. எப்படி மழை பெய்தான்னு இது வேணா மழை பெய்தா காய்க்காது, இப்போ தேய்ச்சி போய் நிற்கும்.
ஆ ஆ
வெளியில் காடு இருக்கல்லோ, அந்த தண்ணி வந்து கடல் தண்ணிகள் எல்லாம் வந்து தண்ணி கூடுனா தானே அதெல்லாம் உள்ளுக்கு வந்தோன்னா அது எரிச்சு போடும்.
ஓ ஆ கூடிய நாளாக உள்ளு வருத்தீங்க. ஆ ஆ ஓ
திறமாக வந்த பயிர் இதிலும் பார்க்கும், மற்ற நெல்லிலும் பார்க்கும். இந்த காட்டு தண்ணி வந்ததெல்லாம் பிரச்சனை விட்டது.
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயாக்கு என்ன பேர்?
பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரன். எப்படி இருக்கிறீர்கள்?
சுகமாக இருக்கிறோம்.
சும்மா இருக்கிறீர்கள். ஆ இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
மட்டுவில்.
மட்டுவில்.
ம்,
ஆ மட்டுவில் சொன்னால் பெரிய ஏரியா இல்லை, இது குறிப்பாக தான் சொல்கிறேன்.
பெரிய ஏரியா இது, மட்டுவில் வடக்கு, அம்மங்கோலடி.
ஓ மட்டுவில் வடக்கு என்ன? ஆ நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா அந்த விவசாயம் செய்கிறீர்கள்?
நான் ஒரு பதினஞ்சு வயதுலேருந்து பதினஞ்சு வயதுலேருந்து ஏற்றாங்க.
பதினஞ்சு வயதுலேருந்து செய்கிறீங்களா?
பதினஞ்சு வயதுலேருந்து இப்போ அறுபது வயதாச்சு.
ஆ எத்தனை வயது?
அறுபது.
அறுபது. இவ்வளோ காலம் தோட்டம் தான் என்ன?
தோட்டம் தான் எங்களுக்கு, தோட்டம் தான்
ஆ இது வந்து என்ன கத்திரி தோட்டமோ உங்களோட சொந்த தோட்டம்?
இது. கத்திரி தோட்டம் சொந்தம் சொந்தம் இல்லை, இது ஒரு ரெண்ட குத்தகைக்கு நாங்கள் எங்கிட்ட நாங்கள வச்சு செய்கிறோம்.
ஆ அடுத்து சரி நீங்கள். ஆ இப்போ நீங்கள் வந்து பதினஞ்சு வயசுலேருந்து செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து விவசாயத்தில் நிறைய அனுபவங்கள் இருக்கும்.
ஓ,
என்ன மாதிரி இப்போ வந்து இப்போ நீங்கள் அதிகமாக வந்து எந்த பயிர்கள் செய்கிறது கூட?
வண்டி தான் இப்போ எங்களுக்கு ஒரு அளவுக்கு பரவாயில்லாமல் கிடக்கு.
ஆ
ஏன்னா ஒன்றை ஒரு நாளைக்கு வருமானம் வரும், மற்றது வேலைக்கு வரும் வருமானம்.
ஓ இப்போ வண்டி எப்படி கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா? என்ன மாதிரி அது விலங்குகள் எப்படி?
அது வந்து வண்டி வந்து எங்களுக்கு இந்த ஒன்றை ஒரு நாளைக்கு வருமானம் வரும்.
ஓ
மற்ற நம்பிக்கையாக அது காய்க்கும் தொடர்ச்சியாக. எப்படி மழை பெய்தான்னு இது வேணா மழை பெய்தா காய்க்காது, இப்போ தேய்ச்சி போய் நிற்கும்.
ஆ ஆ ஓ
வண்டி அப்படி இல்லை, தொடர்ச்சியாக காய்க்கும். அது
இப்போ வண்டி வந்து நீங்கள் கண்டு நட்டு எத்தனை மாசத்துல முளைக்கும்?
அது முளைக்கிறோம்னா அஞ்சு நாளையில முளைக்கிறோம்.
ஓ
எப்படியும் ஒரு நாற்பத்தஞ்சு நாளையில எங்களுக்கு காய்க்க துவங்கிடும்.
நாற்பத்தஞ்சு நாளில் காய்க்க தொடங்கினோம்.
காய்க்க துவங்கிடும்.
அப்போ அதுக்கு பிறகு வந்து என்ன ஒன்றோட்டு நாளைக்கு நீங்கள் அதை வந்து அது ஒன் தொடர்ந்து வரும் அப்படி?
ம், வெட்டி கொண்டே இருக்கணும். ஓ, ஒரு மூன்று மாதத்துக்கு ஆயலாம் மடித.
ஆ
ஓ, வந்து கொஞ்சம் விட்டுடும், குறைஞ்சிடும்.
ஆ அப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா இப்போ வண்டி வந்து என்ன அதிகமாக இப்போ
நான் வண்டி தான் கூடுதலாக நடுறேன், எங்களுக்கு லாபம் பண்ணுறதுக்காக வேண்டி.
ஆ இப்போ என்ன
மற்ற பயிரிலும் பார்க்க அது கொஞ்சம் லாபம் கூட, தாக்கத்துக்கு நின்று பிடிக்கும் கொஞ்சம் வளர்ந்துட்டா.
இப்போ மழை தாக்கத்துக்கும் ஆ ஆ
மற்ற வண்டிக்காய் இப்போ கொஞ்சம் விற்கக்கூடியதாக இருக்கிற
இப்போ எவ்வளோ போகுது கிலோ?
இப்போ இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி எண்பது, முந்நூறுரூவாய்க்கும் கொடுக்கலாம்.
ஆ
அதில் ரெண்டு மூணு இனங்களாக கருப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது வண்டியில்.
வண்டி இல்லையோ? ஆ
இப்போ கருப்பு நட்டால் மாதிரி நல்ல வெயில் காலத்தில் கருப்பு தான் நல்லது,
என்ன வெயில் காலத்தில் கருப்பு தான் காய்க்கும்.
கருப்பு தான் நல்லது. வெள்ளை நோய் கொண்டு வாரது அது வராது.
ஆ ஆ
இப்போ நட்டுறாங்க வெள்ளை நோய், வெள்ளை இனம்.
ஓ
அது நல்ல நீளக்காய பால் போல் வெள்ளையாக இருக்கும் காய், நல்லா வடிவாக இருக்கும் பார்க்க, ஜனத்துக்கும் வாங்குறதுக்கு நல்ல ருசியும் கூட.
ஓ ஆ ஓ
அதுதான் இப்போ நட்டு வருது எங்களுக்கு. நாங்கள் ஆயிரம் எங்களுக்கு.
ஆ ஆனால் இந்த பகுதியிலையும் பார்க்க போனால் நிறைய இடங்கள்ல வண்டி தோட்டம் செய்யணும் என்ன ஐயா?
ஓ இங்கே இல்லை கொட்டம் அங்காளுக்கு அந்த வயல் பக்கங்கள் இந்த மண்ணுக்கு கொஞ்சம் குறைவு. இப்போ களி இருக்கணும், அது களித்தன்மை இருந்தால் வரும் வண்டி.
ஓ ஓ வண்டியா?
ம்
நீங்கள் அதிகமாக வண்டியாக செய்கிறீங்களா என்ன?
வண்டி தான் நான் கூடுதலாக
இந்த பகுதியில் இங்கால வந்து பார்க்க போனால் வண்டி கூட நிற்கிது என்ன?
வண்டின்னு கூட நிற்குதோ.
கூட நிற்கிது.
மற்ற நான் நெல் செய்ய தான் கூட வரியத்தில் நெல் ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு வரப்பு செய்கிறேன்.
ஆ சரி.
ஓ மட்டும் இல்லை அந்த கரையா எனக்கு ஒரு எண்பது வரப்பு அளவில் சொந்தமாக கிடக்கு.
எங்கே ஓடம் வண்டி இல்லை. ஆ ஆ
அப்போ அதில் செய்கிறாங்க. இந்த வரையும் பதினஞ்சு வரப்பு அழிஞ்சு போச்சு.
அஞ்சு இந்த அந்த அந்த வெள்ளத்தால கொஞ்சம் பிரச்சனை என்ன பார்த்தலாம் நாங்கள் எல்லா இடத்தையும் பிரச்சனை அந்த வரும்.
ஆ நெல் வெள்ளத்தால் அழிஞ்சு போச்சு, வெளித்தண்ணி வந்து எரிஞ்சு போச்சு. ம் ஆனால் அவ்வளோ அந்த மற்ற இதுவெல்லாம் கொஞ்சம் பொலி வந்தபடியாக அவ்வளவு தாக்கம் வந்து இல்லை. முதல் அளவுக்கு வரக்கூடியதாக இருந்தது.
ஆ பிறகு வந்து என்ன நீங்கள் வந்து இப்போ மழை வெள்ளத்துக்கு விழுந்தபடியா எல்லாம் ஆ
ம் எல்லாம் வெட்டியெல்லாம் அடிச்சாச்சு, நெல்லாக்கி எல்லாம் கொண்டாந்துடம் இல்லாது.
ஆ
அந்த பதினஞ்சு வரப்பில் கொஞ்சம் விளைச்சல் குறைஞ்சிட்டுது. ஆக மூன்று ரூபாய் நெல் தான் வந்தது.
என்ன நீங்களா பதினஞ்சு பேருக்கு மூன்று ரூபாய் வந்தது.
நெல் பதினஞ்சு வரப்புக்கு மூன்று ரூபாய் தான் அது நெல்லை இதால் அழிச்சதால். அந்த பதினெட்டு பிறப்புக்கு நாங்கள் வேறு இந்தியாவில் உள்ளுக்கு வச்சு நாங்கள் அது பதினெட்டு பிறப்புக்கு பதினெட்டு இருபது மூணு நெல் வரும்.
ஆ அழிஞ்சா ஆ வந்தது என்ன?
அப்போ இதுவால் ஆலே அதுவால் ஷோர்ட் பண்ணி வரும்.
இப்போ இந்த முறை அந்த அந்த மழை கொஞ்சம் கூட வந்தோடய எல்லா இடத்துலையும் மலிவு கூட தான் என்ன கூட தான் எல்லாரும் சொன்னது தான்.
அழிவு கூட, அழிவு கூட, நெல்லும் பொலியும் கொஞ்சம் மட்டும்தான்.
ஆ
நாங்கள் மிஷினால் வெட்டினோடையா கொஞ்சம் சேதம் கூட, கையாலாம் இதுக்கு முன்னே வெட்டி அடிக்கிறோம் நாங்கள்.
ஓ
தெரியும் மிஷின் தான் வெட்டு கூட. என்னடா எல்லாம் மழை காலம் அல்ல, இப்போ அடிக்கடி மழை வர துவங்கிட்டு அப்போ வெட்டி வச்சு காய போட்டோன்னு செய்யலாது.
ஓ ஓ
அப்போ நாங்கள் மிஷினாலேயே வெட்டி விட்டோம்.
ஆ
அந்த மிஷினால் கொஞ்சம் சேதம் வர கூட.
ஆ
எப்படியும் ஒரு பத்து மூடை வாடத்தில் ஒரு மூடை சேதமாக போகும்.
அப்படியே இப்போ வந்து ஐயா பொதுவாக நாங்கள் தனங்களப்புலேருந்து எல்லாரும் போய் பார்த்தோம் நாங்கள் இப்படி விவசாயம் மாதிரி அதிகமாக எல்லாரும் சொன்ன விஷயம் வந்து தண்ணி நின்றபடியாக தாங்க வந்து பயங்கர சிரமப்பட்டோன்னு சொன்னதுதான் உண்மைதான்.
ம் ஓ ம் சிரமப்பட்டதும் தான், மற்றது சேதமும் கூட, ம் அழிவு கூட.
சேதம் கூட இந்த முறை என்ன அழிய கூட. ஆ
ம் அதான் நான் இதுக்கு முன்னே என்றால் அந்த பதினஞ்சு வரப்புக்கு குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மூடை நெல் என்றாலும் குறைஞ்சது வெட்டலாம்.
ஆ
பதினஞ்சு வர வேணும், பன்னெண்டு என்றாலும் வெட்டலாம்.
ஆ மூன்று மூட்டா வந்தது.
ஆக மூன்று மூடான்னு வந்தது. என்ன அது வந்து அதுவும் கையாலான்னு வெட்டினேன், சிலவு கூட பத்தாயிரத்துக்கு கையால் வெட்டு செலவு கூட பத்தாயிரத்துக்கிட்ட முடிஞ்சுது.
செலவு கூட என்ன இப்போ கையால் விட்டா செலவு கூட என்ன? ஆ இல்லை அவ்வளோ
பத்தாயிரத்துக்கிட்ட முடிஞ்சுது வெட்டு காசு.
பட்டு காசு அடிக்கணும் என்ன எல்லாம் வேலை என்ன?
இப்போ இந்த அதை அடிக்கணும். அப்போ எல்லாம் செலவு தான். ஆனால் இதுவால் கொஞ்சம் வந்தபடியாக எங்கட சொந்தம் வந்து செய்யா விட்டாலும் தரையிலும் பழுதா இல்லவோ பச்சாம்போல் வந்தெல்லாம் மூடிடும்.
ஓ ஆ
அப்போ வரிக்கம் வரியம் எங்கடையான்ட்டு செய்கிறோம்.
இப்போ நீ ஆ வயல் கட்டாயம் செய்யத்தான் வேணும் இப்போ என்ன?
நட்டமாக தானே லாபம் தானே நாங்கள் எல்லாம் செய்கிறோம். செய்யத்தான் வேணும். விட்டால் புழு எல்லாம் பழுதா போகும்.
ஆ அப்படியா?
இந்த வரியம் விளையாட்டுக்கு அடுத்த வரியம் விளையாடும் சில நேரம்.
ஆ
ஆனால் இந்தியாவிலே நல்ல வயல் கொஞ்சம் கிடக்கிறபடியா எங்களுக்கு அந்த தாக்கத்தை பெருசாக ஏற்படுத்துறது இல்லை.
ஆனா இந்த முறை வந்து அந்த மழை வீழ்ச்சி வந்து கூட வந்தபடியே தான் அழிவு வந்து எல்லா இடத்துலயுமே. என்ன
அழிவு வந்து மற்ற காட்டு தண்ணி வந்து எங்களுக்கு வயலுக்கு உள்ளாட்டு வெளியில் காடு இருக்குல்லோ, அந்த தண்ணி வந்து கடல் தண்ணிகள் எல்லாம் வந்து தண்ணி கூடுனா தானே அதெல்லாம் உள்ளுக்கு வந்தோடனே அதை எரிச்சு போட்டு திறமாக வந்த பயிர் இதிலும் பார்க்க மற்ற நல்ல இதிலும் பார்க்க இந்த காட்டு தண்ணி வந்ததெல்லாம் பிரச்சனை விட்டது.
எது? ஓ ஆ கூடிய அளவு உள்ளு வருத்தீங்க. ஆ ஆ ஓ ஆ
குடலை இந்த கதிர் விரைக்கான அந்த பிரச்சனை வந்தது. அவ்வளோ நல்லா தான் இருந்தது.
ஆ இப்போ இதுக்குள்ள நீங்க வந்து வண்டியை தவிர என்ன இது கத்தரி என்ன?
கத்தரி மிளகா நட்டு கிடக்கு. அங்கே கொஞ்சம் வயல முடக்கடிக்கு இப்போ ஆயத்துக்கு கிட்ட நட்டுருக்குறோம்.
ஆ மிளகாங்க. ஆ ஆ இது வந்து இப்போ கத்தரி வந்து என்ன இது என்ன இப்போ கத்தரியில வந்து எத்தனை இனங்கள் இருக்கு?
இப்போ அதுதான் அடிக்க போகிறோம்.
என்ன மாதிரி கத்தரி என்ன ஒரு இதானோ?
கத்தரியில முட்டிக்க நண்டு ஒன்று இருக்கு.
ஓ
அந்த வட்டமாக மட்டிலும் காயன்ட்டு அது சொல்கிறது.
ஓ
மற்ற இப்போ நீளம் இருக்குது, இப்போ சிவப்பு இருக்குது.
ஓ ஆ
சிவப்பில் இதில் நாலஞ்சு இனங்கள் ஒவ்வொரு இனங்களாக இருக்குது.
இப்போ இது நீங்கள் வச்சிருக்கிறது வெள்ளை.
வெள்ளை ஓ கிடா கிடங்க முட்டியனும் கிடாக்கு.
ஓ
வெள்ளை தான் இது காயில் வரும்.
ஆ வெள்ளை கத்தரியா வரும், அந்த நாகல் வராது.
அது இதுக்கள் நடுறாங்க கூடாது. அது வயலுக்கு அந்த புறம்பா தான் நடணும் வயலுக்கு.
குறை. ஆ இந்த ரெண்டு கத்தரியும் வந்து சேர்த்து நடக்கூடாதோ?
அது வயல் நடலாம் நடலாம் நல்லா பா இந்த காயும் பா பொலிசிங்காய் இருக்கும்.
நடலாம். ஆ ஆ இப்போ என்ன சொன்னா வந்தியா, இப்போ நீங்கள் அனுபவம் இருக்கிறவங்கள நாங்கள் கேட்குற கேள்வி, அதிகமாக ஆட்கள் வந்து பெரும்பாலும் பெரும்பாலும் விவசாயமாக சொல்கிற விஷயம், இந்த கத்தரியை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமாக அழிவை தாரான்னு சொல்றது, அது உண்மையோ?
நடலாம். நாங்கள் அதை கை விட்டோம். ஓ ஓ உண்மைதானே. ஏன்னா சிலவுகள் கூட.
ஆ
ஓ அது மழை பெய்தால் அந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டம், காய்க்காது.
காய்க்காத
மதத்துக்கு ஒன்றுக்கு நல்லா இருக்கும் கத்தரி, காய்க்காது.
காய்க்காது.
போறிய நான் ஒரு எண்ணூறு கண் நட்டினேன் அங்கே.
ஆ
நான் கரைக்க கூட ஆயிரம் தண்டு மேலே கிடந்தது. இந்த வரையும் அதுக்குள்ள வெள்ளரிக்கை வச்சு விட்டேன். அது வேண்டாம் வேண்டாம்.
ஆ
இது ஒரு ரெண்டு கரையை நான் குத்தகைக்கு வாங்கி இப்போ செய்கிறேன்.
ஆ
அந்த அந்த அப்படி வந்தால் வெள்ளத்துக்கு ஒரு நாளும் காய்க்காது. மழை பெய்யக்கூடாது.
ஆ கூட தண்ணி வந்தால் காய்க்காதோ?
இறைப்பிலான் கத்தரி காய்க்கும். ஓ மழை பெய்தா காய்க்காது.
ஆ
மேகத்திலேருந்து வர தண்ணிக்கு அது மதத்து கொண்டு வரும். காய்க்கிறது என்ன கூடாது.
அப்போ ஆ சூத்தரிக்கும் என்ன இப்போ இதுக்கு வருத்தங்கள் இதுக்கு வந்து ஏன் நோயல் வந்து கூட வாரன்னு சொல்றது அநேகமா?
காய்ச்சாலும் ஒரே சூத்தி அடிச்சு கொண்டே நிற்கும். ம் கூட வாரதோ பட்டையில தண்டை வரல இன்னும் இளமே அது அழிஞ்சு அழிஞ்சு பங்க எனக்கு கொப்பு எல்லாம் அழுகி போய் கிடக்கு அந்த கத்தரி கொப்பு இல்லாம போ கொப்பு அப்படியே அழுகுது பாருங்க.
ஆ எது எது இதோ ஆ பழது என்ன?
இந்த மழைக்கு தான் வந்து அப்படியே இதெல்லாம் மர மரமே நட்பட்டு போகும் சில நேரத்தில்.
ஆ ஆ
அப்போ பெரிய சில நட்டம்தான் ஒரு இதை நம்பி தான் செய்கிறது. சில
மற்றது அநேகமாக ஆட்கள் சொல்கிற வந்து விவசாயமாக சொல்கிற விஷயம், நீங்கள் இப்போ கத்தரி வந்து எல்லாம் பயிர் உண்டாக்கி நீங்கள் காய எடுக்கும் பொழுது கூட அதில் கூடுதலாக வந்து சூத்த பிடிச்சி புழு பிடிச்சும் பாடுறது என்ன என்னடா சொல்றது?
ம் புழு வெட்டுற கூட புழு வெட்டுற கூட அதுக்கு தான் இப்போ சூத்த வருமென்று தான் இப்போ பூக்குது தானே.
ஓ
சூத்தம் வந்தாலும் மட்டும் தான் அந்த மருந்து விட்டு அடிச்சுக்கிறாங்க.
ஆ இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மருந்து ஒரு சாதாரண நீங்கள் அடிப்பீங்க?
அந்த சூத்தம் கத்தரிக்கு கூடுதலாக மைட்டி என்ற ஒரு மருந்து இருக்குது, அதை அடிக்கிறோம் நாங்கள்.
ஓ
அதுவும் கொஞ்சம் களத்துக்கு கத்தரி பரவாயில்லை.
ஓ
மற்ற குறைஞ்சான் தான் கூடுதலாக அடிக்கிறா. அதுக்கு கொஞ்சம் குருவிச்ச வேலை பார்க்குது. அந்த குருவிச்சாண்டு சுருட்டி வந்தால் அது இப்போ வந்து காய்க்காது.
குருவிச்சண்டு. ஆ
அந்த நோய் வார இப்படி குளிர் நேரத்தில் அந்த பிரச்சனையால் இருக்குது.
ஆ
சோறாண்ட மருந்து இருக்கு, பல மருந்துகள் இருக்கு.
இருக்குது. இப்போ இந்த ஆ
நாங்கள் அனுபவத்தில் செய்யணும் ஒரு மருந்து. எல்லா மருந்தையும் அடித்தா பழுதாக்கி போகும்.
இப்போ இது வந்து நீங்கள் நட்டு எத்தனை மாசத்துல இப்போ காய் எடுக்கிற மாதிரி இருக்கும்?
இது இப்போ நட்டு ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாதம் ஆச்சு.
ம் இப்போ பூக்குது தானே, காய்கள் இடக்கடை வந்து கிடாக்கு.
இப்போ நீ என்ன காய் வருமோ? ஓ
இந்த மழை வந்த வெரைட்டிக்கு இன்னும் கூட வந்திருக்கும்.
ஆ விளை வந்திருக்குமா?
வெக்க கூடியிருந்தால் இன்னும் கூட வரும்.
ஆ இப்போ இது வந்து ஐயா இப்போ நீங்கள் வந்து கத்தரி வந்து பயிர் செய்கிறோக்கு இன்ன சீசன்ல கட்டாயம் செய்யணும் நல்ல அப்படி இருக்கும் இல்லாட்டி?
இந்த வேர் ஓ மார்கழியில வச்சிருவாங்க.
ஆ
வச்சா இந்த போகங்களுக்கு கொஞ்சம் நோய் தாக்கங்கள் குறைவு.
ஆ ஆ
மழையோட வந்திருந்தானே நோய் தாக்கங்கள் குறைவு. அப்போ காய்க்கிற தன்மைகள் கூட.
ஆ
பேருந்து இனி நட்டமெண்டா கொஞ்சம் புழுவுக்கும் மருந்து அடிச்சு கொண்டே இருக்கும் தொடர்ச்சியை.
ஆ என்ன
அவ்வளோ தாக்கம் கூட. இந்த போகத்தில் கொஞ்சம் குறைவு மருந்து. இப்போ கனகாலமாக அடிக்கலை நான்.
ஆ
இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட அடிக்காம விட்டேன். இப்போ தான் அடிச்சுக்கிறாரு.
ஆ
மழை தொடர்ச்சி இருக்கானுடைய அடிச்சுக்கிறாரு.
இல்லை நிறைய பேர் எங்களை சொல்ற விஷயம், நாங்கள் நிறைய விவசாயம் மாதிரி சந்திச்சிருக்கிறோம்.
ம்
நிறைய பேர் சொல்ற விஷயமே தான். இப்போ கத்தரி தக்காளி எல்லாமே கொஞ்சம் என்ன சொல்றது பராமரிக்க கொஞ்சம் கஷ்டம், அதாவது அழிவு கூட வர்றது, நட்டம் வாரன்றது, லாபம்ன்ற அதிகம் வரான்னு சொல்றது, செலவு கூட என்ன ஆ வண்டிக்கு
கஷ்டம் கஷ்டம். செலவு கூட. அதான் மருந்து அடிச்சு கொண்டே இருக்கணும். வெண்டிக்கு அந்த பிரச்சனை இல்லை. வெண்டிக்கு வீட்டுக்கும் மருந்து இருக்கல்லோ, அதை அடிச்சு கொண்டு இருந்தமே எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ ஓமையா நாங்கள் அந்த இடத்துல இந்த வரைக்கும் பார்த்து நாங்கள் அந்த மட்டிவில் அந்த அந்த சந்தியிலையும் பார்த்து நாங்கள் அந்த தோட்டத்துக்குள்ள இப்போ இப்போ முக்காவாசி பார்க்க போனால் வண்டி தான் கூட நிற்கிது நிற்கிது என்ன?
ஆ வெண்டி தான் இப்போ மார்க்கெட்டாக கிடக்கிறபடியாக ஓரளவுக்கு விற்கக்கூடியதாக இருக்குது.
ஆ
எங்களுக்கு இப்போ ஆரம்பம் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ வருது.
ஓ
நாங்கள் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நாங்கள் இனி கொஞ்சம் குறையும்.
ஆ
மற்ற காயம் வச்சிருக்கிறபடியாக அது குறையும்.
ஆ இப்போ வந்து ஐயா நீங்கள் உங்களோட அனுபவத்தில் வேற என்னென்ன பயிர் செஞ்சுருக்கிறீங்க இது வரைக்கும்?
இதுக்குள்ள வெங்காயம் கொஞ்சம் காலம் செய்து பார்த்தேன் நான்.
ஓ
அது எங்களுக்கு தோது இல்லாமல் கிடக்கு.
ஆ
தாக்கங்கள் கூட. மற்ற இஞ்சட்டைக்கு இனி இந்த போத்து நாட்டா சரி, மற்ற பொங்கலுக்கு தண்ணி சரியில்லை. தண்ணி சவர் தண்ணி இல்லை.
சரியில்லை. ஆ
வெங்காயத்துக்கு அவ்வளோ உகந்த தண்ணி இல்லை.
ஆ
வெண்டியைத்தான் எங்களுக்கு கொஞ்சம் நட்டம் இல்லாமல் வரும்.
ஆ முக்கியமாக சொல்கிறீங்க வண்டி.
செலவு கொஞ்சம் குறைஞ்சி கூடினாலும் நட்டம் வராது.
ஓ ஆ
அது ஓரளவுக்கு எடுக்கலாம். இந்த கத்திரியை நம்ம போயிடாது. இது காய்க்காம விட்டு தாண்டா போகிறீங்களா இன்னொரு ரெண்டு நாள் கரைக்கி காயெல்லாம் போச்சு.
கத்தரி
கத்து குத்தா காயும் மூவாயிரம் ரூபா கொடுத்தே ஆகணும் ஆளுக்கு.
ஆ
அப்போ இந்த வரையும் வெள்ளரியை வச்சுக்கிறாச்சு. வெள்ளரியும் மதத்து கொண்டு வரது காய்க்காக காணையில் அங்கான அந்த தரைக்கான அந்த
வெள்ளரி எங்கே இருக்கு? அந்த ரேகை அங்கே என்னென்ன வச்சு வெள்ளரியும்
வெள்ளரி நட்டுருக்கு, பூஜனி நட்டு கிடக்கு, மற்ற வண்டி
ஓ வண்டி மிளகா வந்து விலையான்னு சொல்றாங்க என்ன மாதிரி அது?
முழவிலாக எங்களுக்கு இன்னும் பெறத்துவம் கிடையாது.
ஆ
இந்த வெள்ளத்தை நம்பினாங்கடா. வெள்ளம் இல்லையண்டா கொஞ்சம் கை கொடுக்கும்.
ஓ
ஏன்னா கொட்டிகள் எல்லாம் எங்களுக்கு கன ஆசை முடிஞ்சுது.
ஆ
கொட்டிகள் விலை கூட பத்து கிராமு மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா பத்து கிராம்.
முதல்ல இருந்த எவ்வளோ?
அப்படித்தான் இப்போ தொடர்ச்சியாக கொஞ்சம் காலமே அப்படித்தான் இருக்கு அந்த நல்ல இனங்கள்.
ஆ
அப்போ அது அழிஞ்சு தண்டா ஒரு நாங்கள் போட்டு மோடையிலே அழிஞ்சு தண்டா அவ்வளோ காயும் நட்டோம்.
நட்டம் என்ன?
அஞ்சு பேக்கெட்டு வாங்கி போட்டுனா ஐ மூணு பதினஞ்சு பதினாயிரம் ரூபாய்க்கும் வாங்கி போட்டுனாங்க.
ஆ
ஆக ஒரு அஞ்சூறு கண்டு தான் நட்டோம்.
ஆ
ம் அப்போ அதை நம்பி தான் செய்கிறது. செய்கிறோம். இப்போ நிற்கிது, நல்லா நிற்கிது. இனி
இப்போ உங்களை போல விவசாயமார் பல கஷ்டங்களை அனுபவிச்சு சொல்லிடலாம்.
ஆ
என்ன சில நேரங்களில் நட்டம் பெறும், சில லாபம் பெறும் என்ன?
நட்டம் லாபம் வரும். அப்போ செய்யாம விட்ட மாட்டா பல பயிரை செய்தால் தான் எங்களுக்கு லாபம் வரும். ஒரே பயிரை செய்த மாட்டா சின்ன ஒரு மிகத்தை பாய்ச்சி தான்டா தாக்கி விட்டுரும்.
ஆ லாபம் பெறும் என்ன? இல்லை இல்லை இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் க பார்க்குற ஒரு நல்ல ஒரு விஷயம், இப்போ சில விவசாயமார் நாங்கள் பார்க்க எந்த வருஷம் பார்த்தாலும் குறிப்பிட்ட சில பேர் தான் தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருப்பினோம்.
ம் செய்திரும்
அதை தான் பழக்கப்பட்டு இருப்பேன். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செய்ய ஒன்று நட்டப்பட்டு நட்டாலும் ஒன்றா வரலாம் என்ன அந்த
பேலன்ஸ் எது ஒன்றால விளைஞ்சு பண்ணுவோம் எங்களுக்கு. ம் அதான் நாங்கள் வெண்டியை முக்கால் வைக்கிறது காரணம் என்றால் எங்களுக்கு வேலை வருமானத்தை தரும்.
ஓ
அதை நம்பிக்கை. அது இந்த கத்திரிக்காய் நம்பல, சேரம் காய்க்கும் சேரம் காய்க்காம விடும்.
நம்பிக்கை நம்பிக்கை. ஆ
மிளகாக்கண்டும் அப்படித்தான், காய் மிளகாக்கண்டு காய்க்காம விடா காய்க்கும்.
ஓ
ஆனால் மழை வெள்ளம் போட்டு சின்ன அழிச்சா தான் பிரச்சனை.
மிளகாயோ
ஆ மற்ற மட்டும் இப்போ காய்ச்சா ஒரு அஞ்சூறுரூவா விற்றா கூட எங்களுக்கு பரவாயில்லை.
ஆ ஓ
இப்போ ஆயிரம் ரூபா விற்கிது, எங்கட ஆயிரம் ரூபா காலத்தில் அஞ்சூறுரூவாயும் விற்கும், எங்களே நட்டம் வராது.
அஞ்சூறு ரூபாய் தான் உங்களுக்கு நட்டம் இல்லை தானே என்ன?
அதான் ஒரு ரெண்டு
ஆனா ஒரு இடையில முதல் இருக்கா நூறு ரூபாய்க்கு வந்தோன்னு சொல்லி சொன்னேன் என்ன அப்படியே விவசாயம் அந்த ஆ
நூறு ஒரு எண்ணூறுக்கு தான் போ கொடுத்தனாங்க. நாங்கள் பச்சை மிளகா தான் ஆயிரம் பழத்துக்கு விடுறது.
ஓ
ஏன்னா இங்கே இப்போ பழத்துக்கு விட்டு எங்களுக்கு எல்லாம் சிரமம், பச்சையாக கொடுத்துட்றது.
ஆ
எங்களை தேவை கண்டு ஒரு கொஞ்சத்தை விடுவோம், ஒரு இருநூறு முந்நூறு கண்டு அதை தான் பழத்துக்கு விடுவோம்.
ஆ
அதுக்கு புறம்பாரின்னு நடுவோம், அதான் பிரச்சனை.
ஆ
அது பழத்துக்கு மற்றுதால் விட இல்லாது, காய்க்கு தான் வேணும். எங்களை பொறுத்தளவில் வண்டி தான் எங்களுக்கு இப்போ கை கொடுத்து கொண்டு இருக்கு.
வண்டி. இப்போ வண்டி என்று சொல்ற வந்து ஐயா, வண்டி என்ற வந்து இப்ப அநேகமா வந்து எந்தெந்த பகுதிகளில் கூடுதலா இப்ப?
இங்கே மட்டும் இருக்க எந்த போகத்திலையும் நடலாம். அது இந்த போக மட்டும் இல்லை.
ஆ
வரப்போ இப்போ அதில் பக்கெட் ஆயம் வருது, இப்போ டின்னாக வருது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு டின்.
ஓ ஓ
அது நானூறு ரெண்டு தான் நடலாம்.
ஆ
இது நாங்கள் வெள்ளை இனம் பண்ணுறதை நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ சந்தையாலேயும் வந்துடுது எல்லா இடமும். இப்போ விற்கிறாங்க வச்சுங்க ஐபிசி எல்லாம் எடுத்து போட்டாங்க.
ஆ
இப்போ இப்போ அது பரவப்பட்டு போச்சு.
ஓ ஆ
முந்தி மட்டும் இருக்க மாத்திரம்தான் அந்த இனம் கிடந்த.
ஆ இப்போ நாங்கள் முதலும் வந்து இப்போ இப்போ கடந்த வருஷம் எல்லாம் வந்து இந்த இந்த புத்தூரால வந்து இந்த மட்டு இந்த வீதியால வரைக்கெல்லாம் பார்க்குறோம்.
இப்போ எல்லா இடமும் பரவி பண்ணுவோம்.
அதிகமா அந்த வளைவில் எல்லாம் வந்து வண்டி கூட நிற்கிறது நாங்கள் பார்த்துருக்கிறோம்.
வண்டி தான் கூட. அதான் சொன்னேன், வண்டி வந்து ஒரு நாளும் பிழைக்காது, நட்டத்தை கூடாது.
ஆ
எப்போ ஒரு நேரம் காய்ச்சி தான் ஆகும். மதத்தை என்ன செய்தாலும் கூட வண்டி ஒரு காலம் எங்களுக்கு தோல்வி வராது வராது.
ஓ ஆ அழிவன்ற வேலை வராது. ஆ
நட்டத்தை இப்போ எல்லா பயிலும் எங்களுக்கு வேணும் வருமானம் வரையில.
ஓ
இந்த வண்டியால் இப்போ ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பதினாயிரம் ரூபாய்க்கு விற்று போட்டேன்.
ஆ ஓ
கொஞ்சம் கொஞ்சம் தான் வாரது விலை கூடின நேரத்தால். இப்போ அந்த சில விலை இது மற்ற பயிர்களுக்கு வாங்கி சில விலை இது மெயின் பண்ணி கொண்டு வரும்.
ஆ அப்படியா?
முந்தி காலத்தில் கத்தரி நட்டால் எல்லா பயிரையும் எடுக்கலாம் தான் முந்தி காலத்தில் நட்டது.
ஓ
இப்போ கத்தரிக்காய் நம்பிலாம் கிடக்கு. கத்தரி நடுறதான் சில நோய் வந்துடும், இல்லை அடிச்ச நேரம் காய்க்காம விடும்.
ஓ ஆ
முந்தி காலத்தில் காய்க்காம விடுறதில்ல ஒரு காலம். இப்போ நம்பிலாம் கிடக்கு. மழை பெய்யாட்டி நம்பிக்கை காய்க்கும் கத்தரி.
கத்தரி.
மழை பெய்தால் அது இந்த குணத்தை காட்டி விட்டுரும்.
ஆ இப்போ என்ன இப்போ தான் இந்த அதுக்கு மேலேருந்து விழுற தண்ணி அப்படியா?
ஓ முகத்திலும் பார்க்க இறைப்பு தானே அதுக்கு தேவை. காத்து காய்க்கிற ஊடு எங்களுக்கு வந்து பங்குனி மட்டும்தான் எங்களை இறைப்போம்.
ஆ
பேருந்து அப்படியே விட்டுருவோம். இறைக்கிறது இறைக்கிறதில்ல.
ஏ
பேருந்து எங்களுக்கு சரி வரா இறைப்பு இறைச்சா கொதிச்சு போகும். அப்போ தொடர்ச்சியாக எங்களுக்கு ஆடி மட்டும் நிற்கும்.
இப்போ விளங்கிட நீங்கள் இப்போ பங்குனி மட்டும் இறைச்சிங்கன்னு சொன்னால் பங்குனியில நல்லா வெயிலாக இருக்கும்னு சொல்கிறேன் இல்லை, வெயிலாக இருக்கும்.
பேருந்து இறையாமையே நாங்கள் ஆய்வோம் மருந்து. ஓ அது மட்டும்தான் இறைப்போம். இறைக்கிறது அதுக்கு தான் இறைக்கிறது.
ஓ ஓ
சித்திரை அளவு வந்தோடனே நாங்கள் இறையா விட்டுருவோம். மருந்தை மாத்திரம் அடிச்சு கொண்டு தெரிவோம்.
ஆ
காய ஆய்வோம். அதை காய புல்லுவாள் வந்தால் புல்லை செருக்கி விடுவோம்.
ஆ
இறைப்புன்றது கிடையாது. வயலுக்கு நட்டால் இறைக்கும், அங்கே தாங்காது. இந்த மண்ணுக்கு இறைச்சால் கொதிச்சுப்போம். அப்படி ஒரு நிலைமை இங்கே இந்த மட்டில் இந்த பக்கங்கள். இப்போ இந்த விதியம் கூடுதலாக கத்திரிக்கையெல்லாம் நிப்பாட்டி எல்லாம் நெல் தான் வச்சு.
நெல்
அதான் பாருங்க, சுற்றியெல்லாம் கிணறையும் விட்டு கிடாது. எல்லாம் நெல் வச்சு வெட்டி போடணும்.
ஆ
இப்போ வெட்டி போட்டு சணல் வலு வச்சு கிடாது. அப்படி இப்படி வேறு பயிர் கத்திரிக்கையெல்லாம் குறைச்சாச்சு. அதான் நட்டது கொஞ்சம் வந்து கொண்டு இருக்கு. அது இப்போ மருந்துகள் உரங்கள் எல்லாம் கொஞ்சம் விலைகள் கூட.
ஓ அதால என்ன
ம் வெண்டியை பொறுத்தவரையில் வீட்டை கொண்டு காணும். அதுக்கு வேறு பெருசாக ஒரு மருந்து வந்தாலும் நடுக்கண்ட தாக்கம் இல்லை.
ஆ
அது எங்களுக்கும் லேசு என்னடா ஒரு கிழமைக்கு ஒரு அடிச்சா காணும்.
ஆ ஆ அப்படியா?
இதுவரைக்கும் ரெண்டு தரம் மூணு தரம் அடிக்க வேண்டி வரும்.
இப்போ ஒரு கிழமைக்கு ரெண்டு மூன்று மணிக்கு கத்திரிக்காய் என்ன?
ஒரு கிழமைக்கு மூணு தரமும் அடிக்க வேண்டி வரும், ரெண்டு தரமும் அடிக்க வேண்டி வரும் சூத்தைக்காக வேண்டி.
ஆ
வண்டி அப்படி இல்லை. இந்த ஒரு அடிச்ச விட எப்படியும் ஒரு எட்டு நாளைக்கு தாங்க.
ஒரு கார்ஜிலாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆ அப்போ பரவாயில்லை என்ன.
அப்போ நாங்கள் ஆயிரம் சீசனை பார்த்து தான் அடிக்கணும். இப்போ ரெண்டே கடைஞ்சோன்னு நாங்கள் அடிச்சு ஏற்றிடுவோம். இல்லை நாலு டைம் இந்த ஆய வெள்ள வேணும்.
ஆ ஓ
இப்போ வீட்டுக்கும் அவ்வளோ தாக்கம் குறைவு. இந்த மனங்கள் இதுவெல்லாம் இல்லை அந்த மருந்து.
ஓ
அதுதான் அதுக்கு அடிக்கிறது. மற்ற அது தவிர வேறு மருந்துக்கும் வெண்டிக்கு சரி வரும்.
சரி வராது.
அதுதான் மற்ற மைட்டிக்கு ஏண்டு ஒன்று இருக்காது. பச்சை பூச்சிகள் வந்தால் அடிக்காது, குறைஞ்சா குறையும்.
ஆ
இந்த ரெண்டும் தான் வெண்டிக்கு ஆகிய மருந்து.
உங்களோட அனுபவங்களில் வந்து ஐயா இப்போ முந்திய பார்க்க இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் செலவு கூட தானே எல்லாம் இப்போ விவசாயத்தில் என்ன?
செலவு கூட செலவு கூட. ஓ
முந்தைய காலத்தில் செலவு குறைவாக இருந்தது எல்லாம் இப்போ செலவு கூட என்ன
ம் இப்போ அந்த விலை கூட வந்து சொல்கிறோம். ஆனால் கணா பார்க்க முந்தி தான் எங்களுக்கு லாபம் கூட.
லாபம் இப்போ நட்டு
இப்போ செலவு கூட, முதல் இல்லாமல் தோட்டம் செய்யலை. இப்போ வந்து இந்த கத்தரிக்கெல்லாம் எனக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தி ஆயிரம் இது அஞ்சூறு ரெண்டு தான் நட்டுறேன். இதில் கத்தரி அவ்வளோ மிச்சம் பேர் ஆண்டு குறைஞ்சது இருபத்தி ஆயிரம் ரூபா வேணும்.
அந்த கதறி. ஆ
முதல் சுவங்க உரங்கள் போட்டு தான் கீழுக்கெல்லாம் உரம் போட்டு தான் செய்யணும்.
ஆ
அப்போ இதுகளுக்கு முதலே செலவு வேணும்.
ஆ
இப்போ வண்டியை பொறுத்தவரை நாங்கள் அப்படி இல்லை. தரையாக உழுது போட்டு சும்மா இந்த இருக்கலை போட்டு நட்டமெண்டா அது வந்து கொண்டே இருக்கும். பேருந்து நாங்கள் பாத்தியை கட்டிப்போட்டு தான் உரங்கள் போடுறோம்.
ஆ
இதுக்கு அப்படி இல்லை. முதல் கடங்களை நாங்கள் உரம் போடணும்.
ஓ
குறைஞ்ச அரை அந்த ரூபானும் அஞ்சூறு ரூபாண்டுக்கு அரை அந்த ரூபா வேணும். அரை அந்த ரெண்டைக்கா இப்போ எண்ணாயிரம் ரூபாய்க்கா நாலாயிரம் ரூபா வேணும் உரத்துக்கு மாத்திரம்.
ஆ ஆ
இப்போ இந்த அடிக்கடி மருந்து அடிக்கணும். இப்போ இந்த ஆக்களை கூலி ஆக்களை யாரையும் வச்சு வேலை செய்யணும். தனியாக நாங்கள் செய்து முடிக்க மாட்டோம். மற்ற இறைப்புகள் மண்ணெண்ணெயால் இதாண்டு
பயங்கர ஒரு சவாலான விஷயம் தானே என்ன விவசாயம்னு சொன்னாலே.
சவாலான விஷயம். தோட்டம் வந்து இப்போ எல்லாம் கைவிடுற அளவுக்கு வந்துடுது. ஏன்னா நட்டங்கள் வந்து கொண்டிருக்கு.
ஆ
அதால் இந்த இந்த மழை துறக்குமே நின்று வெள்ளம் போட்டு தாண்டா எல்லாம் அழிச்சு போடும். இப்போ எதிர்பார்ப்பு ஓ திடீரென வந்திருக்கு.
ஆ இப்போ திடீரெண்டு மழை வந்திருக்கு என்ன?
இப்போ மாறுறதா காணல. ஒரு நாளும் பெய் நெட்டும் பெய்து தான் இன்றையும் பிடிக்காவும் தாரையாக தூரி போட்டு விட்டுட்டு இங்கே கொஞ்சம் குறைவு.
ஓ இன்றைக்கு மிஞ்ச எப்படிய? ஆ
ஆனால் மிளகா கண்டை தாக்கி விட்டுரும். அது மிளகா கண்டை தாங்காது மழைக்கு.
மழைக்கு.
அது கொஞ்சம் வயல் நிலங்கள்லாம் நடுறது.
ஓ
அது தண்ணி நிற்கும். இதுவள் மாதிரி இல்லை. அது இது தண்ணி வலிக்காட்டி போடும்.
ஆ
அது தண்ணியை வச்சு கொண்டு நிற்கும்.
ஆ
அந்த தாக்கங்கள் இல்லை. வெண்டி கொஞ்சம் மழைக்கும் தாங்கும்.
ஆ
வெண்டி வந்து ஒரு நாளும் எங்களுக்கு நட்டத்தை இதுவரை நான் எந்த அனுபவத்தில் தெரியலை.
ஆ
பட்டி முந்தி வச்சிருந்தாங்க துவக்கத்தில்.
ஆ
நான் ஒரு இந்த இடம்பெயர்ற நேரம் இருக்கல்ல, இங்கே மட்டும் இருக்க இந்த இடம்பெயர்ந்து உங்களை வரியாம வன்னிக்கெல்லாம் போனோம்.
ஓ
அந்த நேரத்திலே என்கிட்ட ஒரு ஐம்பது மாடல் உண்டு.
ஆ
பட்டியா விட்டு தான் போனாங்க. ஒன்று கொண்டு போகலான்னு.
ஆ
இப்போ எந்த அந்த மாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சினாங்க. இப்போ இந்த அந்த மாடு வளர்ப்ப இப்போ விட்டாச்சுன்னா கல்லர் பிரச்சனை.
ஆ
இப்போ ஒரு நாலு மாடு தான் என்கிட்ட நிற்கும். பட்டி மாடுக்கு எங்களுக்கு நல்ல லாபம். ஏன்டா எருக்கள் வரும், எருவிப்போம், மற்ற தோட்டங்களுக்கு எருக்கள் போடுவோம்.
ஆ
கொஞ்சம் காலம் ஒரு பத்து பதினஞ்சு நான் இந்த வயலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது வரியான்னு செய்து நான் மாட்டால் நல்ல ஒரு வரியத்தில் இப்படியும் ஒரு ஐம்பது மாடு வளர்த்தால் இருபத்தஞ்சு கண்டு கிட்ட விற்கலாம் நாமங்கண்டு.
ஆ ஆ
அப்போ அதோட ஒரு லாபம் எங்களுக்கு. மற்ற எருவே நான் இருப்பேன் நாலஞ்சு லோட்டு எரு விற்போம் எங்களை தவி எங்களை தவிர்த்து.
ஆ
இப்போ மாடு வளர்க்குறதுல நாட்டம் இல்லை. இப்போ நிலையமே போல வளர்த்திடலாம் களவு கூட வீட்டாங்க நாலு மாடு நிற்கிது, வளவுக்கு வயலுக்கு கட்டி போட்டு வீட்டாங்க கொண்டு வந்து காட்டும்.
களவு கொஞ்சம் கூட எல்லா இடத்துலையும் பரவாயில்ல களவு கூட.
வளவுக்கு வயலுக்கு காட்டுறீங்களா? முந்தியெல்லாம் வயலுக்கு கட்டி போட்டு அப்படியே விட்டு வந்துடுறாங்க.
ஆ
ஒரு நாளும் பயம் இல்லை. இப்போ அங்கடி செய்யலை. அப்படியே இப்போ முந்தி ஒவ்வொரு மாடை அவுக்குறவங்க இப்போ அப்படி இல்லை. ஏழு எட்டு மாடை ஒரு தரத்தில் வந்து வாகனத்தில் ஏற்றி கொண்டு போடுவாங்க.
அப்படித்தான் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் களவு கூடத்தான்.
ம் களவு கூட பொலிசும் பிடிக்குது தான், ஆனால் கட்டுப்படுத்தலாம். ஊருக்கே நல்ல ஆட்கள் இருக்கிறாங்க கடத்துறதுக்கு உதவி செய்கிற அவங்க தான் இவ்வளவு செய்கிறாங்க, இல்லாட்டி செய்வாங்க.
ஆ ஓ இப்போ தெரிஞ்சாக்கள் உதவி செய்யத்தான் செய்வாங்க, சும்மா செய்யலாது.
மற்ற கட்டும் கட்டுப்பாடு முந்தைய வன்னேற்றுறாங்க. அதே மாதிரி தான் இவங்க செய்து தான் செய்கிற மாடு கடத்துறாங்க, சும்மா கடத்திடலாம். ஆண்கள் அம்புட்டாலும் பயத்தில் அவங்கள ஆட்களை வச்சு மோட்டர் சைக்கிளெல்லாம் இதுகளுக்கு நிப்பாட்டி மாடை கொண்டு அங்கே சேர்க்க அவங்ககிட்ட கொடுக்க மட்டும் கஷ்டம் தானே.
ஆ
அம்புட்டா போச்சே, மானம் ஒருக்காக போகும், மற்றது கள்ள ரெண்டு பேர் வரும், மற்ற எவ்வளோ காய் கட்ட வேண்டி வரும், ஓலாம்பு போயிட்ட மாடு போனதுக்கு வேற பொறுப்பாக போகும்.
ஆ சரியோ. ஓ ஓ ஓ
வந்து அதுக்கெல்லாம் டெக்னிக்காக செய்து தான் செய்கிறாங்க.
சரியா, நன்றி.
சரி,
உங்களோட அந்த வேலை செய்யற நேரத்தில் மினக்கட்டு எங்களுக்கு அவ்வளோ மினக்கட்டு நிறைய விஷயத்தை சொன்னீங்கள்.
ஓ அது சரி சரி,
இந்த வீடியோ பார்க்குறார்கள் உங்களோட இந்த விவசாய அனுபவங்களை பற்றி அறிஞ்சு ஒளி நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள்.
ஆ ஆ ஆ சரி.
நன்றி ஐயா.